வணக்கம். 2017 மார்ச் மாதம் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு, தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே சனி பகவான், மூன்றாம் இடத்திலே கேது, நான்காம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய், ஒன்பதாம் இடத்திலே ராகு, 10ஆம் இடத்திலே குரு பகவான் இந்த மாதம் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது இந்த காலங்களே முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, புதிய ப்ராஜெக்ட்டு, புதிய தொழில் பண்ணுவதற்கு, புதிய சிறுதொழில் சுயதொழில் பண்ணுவதற்கான காலங்கள் இந்த காலங்களில் உண்டு. மூன்றாம் இடம் கேது, அந்த இடத்துல சனி பகவான் பார்க்கக்கூடிய காலங்களில் அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய காலம். அந்த ட்ராவல்ஸால் உங்களுக்கு சகாயம், ஆதாயம், நன்மைகள் ஏற்பட வேண்டிய காலம் இந்த காலங்களில் உண்டு. நாலாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், புதிய வீடு வாங்குவதற்கு, இடம் வாங்குவதற்கு, வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு சிலருக்கு மிகவும் யோகமான காலம் இந்த காலகட்டங்கள். அது மட்டுமல்ல, அஞ்சாம் இடத்துல செவ்வாய், வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம். பார்க்கும் வேலையை விட்டு நீங்கள் வெளியில் வர வேண்டிய காலம் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலம் இருப்பதால் வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம் இந்த காலத்தில் இருக்குது. நாலில் சூரியன் புதன் சுக்கிரன், வேலையில் ஜாபில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக லீவு போடுறதோ, அதுக்காக வேறு கம்பெனி மாறுவதற்கோ, வேறு கம்பெனி பேப்பர் போடவோ கூடாது. ஒன்பதில் ராகு, அன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போக வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்குது. அதோட ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காகவும் ஒரு சிலர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. 10ல் குரு, அரசாங்க விஷயங்களில் கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குறிப்பாக அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான, போஸ்டிங் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையும். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் 5ல் செவ்வாய் சிறப்பான காலம்னு தான் இந்த மாதம் சொல்லணும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். பெரிய லெவலில் இந்த மாதம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டியதில்லை. அதே சமயத்தில் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் காலம் யோகமாகவே உண்டு இந்த மாதம். இருந்தால் கூட இன்னும் படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகம்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் வரும். அடிக்கடி சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அதே சமயத்தில் ஒரு சிலர் கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. அதே காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் சனி ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சொந்த பிஸ்னஸ் அல்லது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் ஓரளவுக்கு சாதகமாக இருந்தால் கூட கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பில் கவனமாகவே இருக்க வேண்டிய காலம். ஏன்னா இந்த மாதம் 4ல் சூரியன் புதன் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், கொஞ்சம் நார்மலாகவே இந்த காலங்களில் இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் குரு 10ல் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கௌரவ அந்தஸ்து புகழ் கூடுறது மட்டுமல்ல, குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு.
வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. 9ல் ராகு, நான் முதல்லே சொன்ன மாதிரி அப்ராடு அன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தால் கூட லக்னத்தில் சனி இருப்பதால் அந்த பிரயாணத்தில் சின்ன தடை ஏற்பட்டு மறுபடி பிரயாணங்கள் தொடர்வதற்கான சந்தர்ப்பம் இந்த காலங்களில் அமையும். ஆக இந்த மாதம் மொத்தத்தில் ஓரளவுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். பெண்களை பொறுத்த வரைக்குமே இது யோகமான காலம் தான் சொல்ல வேண்டிய காலங்கள் உண்டு. 3ஆம் இடம் சகாயஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் கேது இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும். புதிய ப்ராஜெக்டில் உங்களுக்கு யோகமான காலகட்டங்கள் உண்டு. சிறுதொழில் சுயதொழில் பண்ணக்கூடிய காலங்கள் யோகம். வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணுறவங்களுக்கு இது யோகமான காலகட்டங்கள். ப்ராஜெக்ட் பண்ணுறவங்களுக்கு மிகவும் யோகமான காலம் இந்த மாதமாகும். அதே சமயத்தில் 5ல் செவ்வாய், சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நீங்கள் கலந்துக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இந்த காலங்கள் அமையும். அதே சமயத்தில் விருந்து கேளிக்கைகள்லேயே உங்களுக்கு டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்க வேண்டிய காலகட்டங்கள் லக்னத்தில் சனி இருக்கனால அதனால் அதிலெல்லாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய காலம் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மார்ச் மாதம் ரொம்பவும் யோகமான காலம்னு தான் சொல்லணும். இதனுடைய தெய்வ அனுகூலத்தை கூட்டுவதற்கு நீங்கள் கேது 3ஆம் இடத்துல சஞ்சாரம், விநாயகருக்கு விளக்கு போட்டுவாங்க, அருகம்புல் மாலை போட்டுவாங்க. 9ஆம் இடத்துல ராகு, சித்தர்கள் கோயில் ஜீவ சமாதிகள் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. இன்னும் இதனுடைய நன்மைகள் கூடும். இந்த மாதம் இன்னும் அந்த அதிக பலனை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு தேடி வரும். நன்றி, வணக்கம்.